முக்கியமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பா, லைக் பண்ணுங்க, அப்பதான் நிறைய நண்பர்களுக்கு போய் சேரும். இந்த வீடியோ எதுக்காகனா, நீங்கள் வந்து முந்திரி வந்து சேல்ஸ் பண்ணிருக்கீங்கன்னா உங்களோட டி கிரேட் முந்திரி, அதாவது உபயோகப்படுத்த முடியாது, ஸோ அது வந்து எல்லாம் வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது யாராவது வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் கிலோ கணக்கில் கொடுக்குற மாதிரி தான் கொடுங்க. ஸோ நம்ம வந்து கோழிக்கு வந்து தீவனமாக யூஸ் பண்ணிக்கலாம்னு இருக்கோம் பிரதர். அப்புறம் இதுக்கு முன்னாடி நம்ம நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா கருவாடு கேட்டிருந்தோம். ஸோ கருவாடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 நண்பர்கள் நம்ம கூப்பிட்டு நம்மகிட்ட கருவாடு இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கருவாடு வந்து நான் இன்னைக்கு ஆர்டர் போட்டிருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இன்னைக்கு ஆர்டர் போட்டிருக்கேன். ஒரு 2 நாளில் நமக்கு பார்சல் வந்துடும். ஸோ பார்சல் வந்த உடனே பார்த்தீங்கன்னா நான் அது கோழிகளுக்கெல்லாம் போட்டு செக் பண்ணிவிட்டு ஸோ அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு தரேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து 5 கிலோ 10 கிலோ கூட வாங்கிக்கலாங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வேஸ்டான முந்திரி, ஸோ நிறைய பேர் எல்லாம் கழிச்சு விடுவாங்க, அதான் டி கிரேடு, அதாவது சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கிற முந்திரி எல்லாமே கழிச்சு விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி முந்திரி யாராவது வந்து சேல்ஸுக்கு வச்சிருக்கீங்கன்னா ஸோ நமக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ 10 கிலோ அந்த மாதிரி நம்ம சாம்பிளுக்கு எடுத்துக்கிறோம். அது போக நம்மளோட ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா சேவலுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அவங்களும் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால முந்திரி வேஸ்ட், அதாவது டி கிரேட் முந்திரி, அதாவது அது வந்து சேல்ஸுக்கு போகாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு சிலதெல்லாம் தள்ளி தள்ளி ஒதுக்கி வச்சிருப்பீங்க. ஸோ அதை வந்து கிலோ கணக்கில் எனக்கு வந்து நீங்கள் பார்சல் கொடுக்குற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து கிலோ கணக்கில் வாங்கிக்கிறேன். நம்மளது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இது கோழிகளுக்காக மட்டும்தான் கேட்குறோம். ஓகே நண்பா, thank you.